வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு தெரியாதுன்னு ஒன்றும் இல்லை. இது நாங்கள் கொடைக்கானலுக்கு போயிருந்த நேரத்தில் கொடைக்கானலில் ஃபேமஸ்ஸு பலாப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு சக்கை.
பலாப்பழம். நீங்க என்ன சொல்வீங்க இதுக்கு?
நம்ம கன்னியாகுமரியில் கேரளாவில் வந்து இதை சக்கைன்னு சொல்லுவோம். இங்கெல்லாம் வந்து பலாப்பழம்னு சொல்லுவாங்க. கன்னியாகுமரியிலும் பலாப்பழம்னு சொல்லுவாங்க. ஆனால் மெயினாக வந்து வழக்கு மொழிங்கிறது வந்து சக்கை தான்.
வாங்கிட்டு வந்து 10 நாள் ஆச்சு.
வாங்கிட்டு வந்து 10 நாள்லாம் இல்லை, போன வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு வந்தோம்.
சரி, ஒரு வாரம் ஆச்சு.
போன வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு வந்தோம். இன்னைக்கு வந்து என்ன கிழமை? புதன்கிழமை.
வியாழன்.
ஆமாம், இன்னைக்கு வியாழக்கிழமை.
ஒரு வாரம் ஆச்சு. இன்னைக்கு தான் வெட்டுறோம்.
அதனால இன்னைக்கு கொஞ்சம் பழுத்த மாதிரி தெரியுது. அதனால இன்னைக்கு வந்து பலாப்பழம் வெட்டும் முறை. நீங்க கழுவி கழுவி ஊத்துவீங்க, ஏண்டா ஒரு பலாப்பழம் வெட்ட எங்களுக்கு தெரியாதுன்னு கேட்பீங்க.
ஆனா எனக்கு தெரிஞ்சு நான் எங்க கல்யாணத்துக்கு அப்புறம் இப்பதான் மொத மொத எங்க வீட்டுக்காரர் பலாப்பழம் வெட்டுறாங்க.
இருந்தாலும் ஆமா, இதுக்கு முன்னாடி எல்லாமே பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து ஊர்ல இருந்து வரும்போது கொண்டு வருவாங்க.
வெட்டி தான் கொண்டு வருவாங்க.
ஒரே ஒரு தடவை வந்து மாமா வந்து பெரிய பலாப்பழம்னு கொண்டு வந்தாரு.
அதுவும் அவரே வெட்டி எல்லாம் இது பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாரு.
ஆமா, மாமாவே வந்தவர் அவரே வெட்டி எல்லாம் சுளை வரைக்கும் எடுத்து கொடுத்துட்டு தான் போனாரு. இந்த தடவை தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் பலாப்பழம் வெட்டுறேன்.
எங்க வீட்டுக்காரர் பண்ண போறாரு தெரியுமா?
பலாப்பழம் வெட்டுறது, அதாவது பலாப்பழம் வெட்டுறது முக்கியம் இல்லைங்க. இந்த பலாப்பழத்தை வெட்டிடலாம். ஆனா அதுல இருக்கிற சொலையை எடுக்கிறோம் இல்ல, அதுதான் பெரிய ஒரு வேலை. அது எப்படி எடுக்கலாம், எங்க எந்த வழியா எடுக்கலாம், அதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த வீடியோல நாங்க வந்து சொல்றோம். நீங்க சொல்லுவீங்க பலாப்பழம் வெட்டுறதுக்கு ஒரு வீடியோவான்னு கேட்பீங்க. ஆனா வேற வழி இல்லை. ஏன்னா நிறைய குழந்தைங்களுக்கு இப்ப நிறைய பேருக்கு சிட்டில இருக்கிறவங்களுக்கே பலாப்பழத்தை எல்லாம் சொலையா வந்து பிச்சு பிச்சு கொடுத்து வியாபாரம் பண்றாங்க. அதை வந்து கால் கிலோவுக்கு 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வராங்க. இது மொத்தமா வந்து 150 ரூபா தான்.
சரி, இது தேங்காய் எண்ணெய் எதுக்கு?
தேங்காய் எதுக்குங்கிறத அப்புறம் சொல்றேன். சரி, இதுல கொஞ்சம் தேங்காய் தடவுங்க. முதல்ல தடவுங்க,
இதுல கத்தியில எல்லாம் நிறைய வேஸ்ட் பண்ண முடியாது.
தேங்காய் தடவுங்க ரெண்டு சைடும்.
ஏ
இதெல்லாம் உங்களுக்கு புரியாதுங்க.
என்னமோ.
தேங்காய் தடவியாச்சு. இப்ப பாருங்க. ஆனா இந்த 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 வெட்டு கத்தினால ஒரு தக்காளியை கூட வெட்ட முடியாது. அந்த லட்சணத்துலதான் வச்சிருக்கிறாங்க. ஆனா இதை வச்சுதான் இன்னைக்கு பலாப்பழத்தை வெட்ட போறோம். என்ன பாடு பட போறேன்.
வாய் பேசாதீங்க, செய்யுங்க.
கையெடு. ஒரே வெட்டுல இந்த பலாப்பழத்தை நான் வெட்டுறேன். ஓம் நமச்சிவாய். அடே நீ கையெடு கையெடு கையெடு.
சரி, காமெடி பண்ணாதீங்க, வெட்டுங்க. உங்களுக்கு வெட்ட தெரியலன்னு சொல்லுங்க. இதுல பழுக்கவே இல்லையாட்டிருக்கு.
பழுத்தாச்சு பழுத்தாச்சு
ஏ பழுக்கல,
பழுத்தாச்சு. இந்த கலரே இவ்வளவுதான்.
இந்த கலர்ல இருக்கு.
ஆமா, நல்ல ஸ்மெல் வருது. அந்த இதை சொலை எடு. அந்த ஒரு சொலையை மட்டும் எடு.
என்னது?
பழுத்திருக்கா இல்லைன்னு உனக்கே தெரியும். ம்,
ம்ஹும். கசக்குது.
ஏமாத்தி விட்டாச்சு அந்த அம்மா. தேன் மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. அது இந்த இதெல்லாம் இருக்குல்ல பசை, இந்த இது, அதனாலதான். எவ்வளோ இது இருக்கு.
இது என்னது?
அதான் இது இதோடைய இந்த இது அரக்கு, சக்கை அரக்குன்னு சொல்லுவோம் எங்க ஊர்ல. சக்கை அரக்கு. இதை வந்து என்னன்னா ஒரு பேப்பர் எடு, இது பாதியை வச்சுக்கலாம். பேப்பரை வந்து வச்சு இதை மூடி விட்டுறணும். புரியுதா?
என்னமோ சொல்றீங்க, புரியுதா புரியுதான்னு.
ஆ, இது இருக்கட்டும்,
இப்ப இது என்ன பண்ணணும்?
அதை வெட்டுவோம். இதுதான் சக்கை அரக்கு.
கையில பட்டா கையில என்ன தேய்ச்சிட்டு தான் இது பண்ணணும்.
கையில் போட்டால் இருங்க மேடம். அது வந்து எப்படின்னா நம்ம சொலை எடுக்கும் போது தான் எடுக்கணும்.
ஏன் இப்ப என்ன தேய்ச்சா
இப்போ என்ன கையில் தேய்ச்சி என்ன பண்ணுறது?
எனக்கெல்லாம் புதுசு புதுசுன்னு இருக்கும். நான்
முதல்ல இந்த வெட்டு கத்தியை மாற்றிடு, இல்லைன்னா எவனா சாணம் பிடிக்காதவன்ட்ட கொடுத்து சாணம் பிடிச்சி வச்சிரு.
தேங்காய் உடைக்கிறதுக்கு இது போதும்.
வீட்டில் ஒரு வெட்டு கத்தி ஒழுங்கா இல்லை. கேட்டால் தேங்காய் உடைக்க மட்டும் தானே வெட்டு கத்தி யூஸ் பண்ணுறோம். அது என்னமோ உண்மைதான். வீட்டில் வேற எதுக்குமே நம்ம வந்து இது யூஸ் பண்ணுறது இல்லை, தேங்காய் உடைக்கிறதுக்கு மட்டும்தான்.
வேற எதுக்கு சிட்டியில என்ன பண்ணணும்?
தேங்காய் எண்ணெய் எடுங்க, போதும் போதும். இது வந்து எதுக்குன்னா தேங்காய் எண்ணெய் கையில் எதுக்கு தடவுறோம் அப்படின்னா, இந்த சக்கை அரக்கு வந்து கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த தேங்காய் எண்ணெய் தான்.
இதை ஒரு பாத்திரத்துல எடுத்து போட்டுமா? தேஷம் ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம்.
ஒரு பாத்திரம் எடுத்துருவா,
சரி, இதை மறுபடியும் வெட்டுங்க.
வெட்டுறேங்க. ஒரு வெட்டு கத்தி கொடுத்துருக்கீங்க, இதுக்கு வந்து கத்தியை வச்சே வெட்டிடலாம், அந்த அளவுக்கு இருக்கு.
நீங்க இவ்வளவு ஸ்லோவா வெட்டினா எப்படி? பீஸ் பீஸா போயிருச்சு. இருங்க, இதுக்கப்புறம் இதை வச்சே வெட்டிடலாம்.
இனி நீங்க பண்ணுங்க. பாரு, வெட்டு கத்தியை விடவும் கத்தி வந்து நல்லா பண்ணுது.
ஆ
அதை வச்சு அந்த மேலே இதை எடுக்கணும்.
இது
இதை ஒரு பலாப்பழம் வெட்டுறல லட்சணம். கீழே வை, கையை அறுத்துரும். எப்படி
எடுங்க. அது நீங்க அந்த ஊர்ல பிறந்து வளர்ந்து வெட்ட தெரியலனா
வெட்ட தெரியல, இல்லை ஒரு வெட்டு கத்தி இல்லைன்னு சொல்லு. ஒழுங்கா வெட்டுறதுக்கு வெட்டு கத்தி இல்லை.
ம், நீ மொத்த சக்கையும் சேர்த்து வெட்டி இருக்கிற. கொஞ்சம் கேப் பார்த்து வெட்டு. பைனாப்பிள் வெட்டுறது மொத்தமாக இருக்கிற சதையோட சேர்த்து வெட்டிடுவாங்க. ஆ,
இருங்க நான் ஓப்பன் பண்றேன். நல்லா இருக்குல்ல? வரமாட்டேங்குது.
அதே மேலே கொஞ்சம் சீவு.
இல்லை சீவெல்லாம் வரல. இவங்க இது அழுகிடுச்சு.
அடிபட்டுருச்சு. வண்டியில் கொண்டு வரும்போது அடிபட்டுச்சோ?
இல்லை
தரும்போது அடிபட்டுச்சா?
இல்லை,
ஆ, ரொம்ப பழுத்துருச்சா?
ஆனா உள்ளெல்லாம் பழுத்த மாதிரியே இல்லை.
ம்,
பிஞ்சு காய் தானே?
இஞ்சி காயெல்லாம் இல்லை, டேஸ்டாக இருக்கு. நீ முதல்ல சாப்பிட்டது ஏதாவது தெரியல.
ம்,
ம்,
பழுத்திருக்கா?
பழுத்திருக்கான்னு கேட்டுட்டு ரொக்க போகுதுன்னு வாயில போடுற.
இல்லை பழுக்கலப்பா.
எடுத்து போடு.
எடுத்து வச்சா பழுத்துருமா?
ஏய், என்னத்தை பழக்கலன்ற? அதை வெட்டு. இது இது மேலே இருக்கிறது
இப்ப இது பழுத்துருச்சுங்கிறீங்களா?
பழுத்துருச்சு கார்த்தி.
பிஞ்சு இல்லையா?
இல்லைன்னா கொடைக்கானலுக்கு ஒரு வண்டி பிடிச்சி கொண்டு போய் சக்கையை கொடுத்து திரும்ப காசு வாங்கிட்டு வந்துருவோமா?
கரெக்ட், ஏமாத்திட்டாங்க.
ஏமாத்துனாங்களா இல்லையான்னு தெரியாது. நம்ம ஒரு அளவு நம்ம தான் செலக்ட் பண்ணி கொடுத்தோம், புரியுதா? அவங்க வந்து எடுத்து தரல, நம்ம தான் செலக்ட் பண்ணி கொடுத்தோம்.
நமக்கு ஒழுங்கா செலக்ட் பண்ண தெரியல.
தெரியல, அப்படி வேணா சொல்லலாம்.
அந்த பெருசு இருந்துச்சுல, அதை எடுத்திருந்தா ஒரு வேளை பழுத்தா நல்லா இருந்திருக்கும்.
ஏன் பெருசு எடுக்கல? நீ தான் சின்னது போகணும். ஆனா என்ன ஒண்ணுன்னா, இந்த பலாப்பழம் வெட்டி இந்த சொலையெல்லாம் எடுக்கும்போது தான் நம்ம கடுப்பா இருக்கும். என்னடா இது வந்து 100 ரூபா கொடுத்தா அரை கிலோ தந்துருவானுங்க, அது சொலையா பிச்சு அழகாட்டு வந்து டேஸ்ட் பார்த்து சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்கான்னு பார்த்து கூட வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நம்ம யோசனை வருது. ஒரு பலாப்பழத்தை வெட்டி அதில் வந்து சொலையெல்லாம் எடுத்து பேக் பண்ணுறதுக்குள்ள பெரும்பாடு. அதாவது முக்கனியில் ஒன்று தான் பலா.
ஏன் முக்கணின்னு பேர் இருந்துச்சு சொல்லுங்க.
அது முக்கு முக்கா இருக்கிறதுனால முக்கனி. இந்த முக்கனி இந்த பலாப்பழத்தை தானே யாருக்கோ வந்து
யாருக்கும் இல்ல. யாராவது கதை கேட்கணும்னு சொன்னீங்களா? இல்ல இல்ல.
இல்லை, முக்கனி வந்து ஒன்று மாம்பழம்.
மாப்பழா வாழை
ஆமாம், இதில் வந்து ஞானப்பழங்கிறது எதை சொல்லுவாங்க சொல்லு?
மாம்பழம்
மாம்பழத்தை தான் ஞானப்பழம்னு சொல்லுவாங்க. முருகர் சண்டை போட்டது அதுக்கு தான் சொல்லுவாங்க.
தெரியும்.
அது வந்து சேலத்து மல்கோவா மாம்பழம்னு சொல்லுவாங்க.
நீங்களே ஏதாவது உருட்டுங்க வேலும்.
நீ ஆமான்ற.
ஏதோ எங்க ஊர்ல கேட்குற கேடையா இருந்தா ஏதோ எங்க ஊர்ல சொல்லுவாங்க, எருமை கூட ஏரோப்ளேன் ஓட்டுமான்னு. அந்த கதையா இருக்கு.
ஃபுல்லா பத்தியா?
அதையும் வெட்டுங்க.
அது வேண்டாம், என்னால் முடியாது.
ஆஹா, மறுபடியும் எல்லாம் வெட்ட மாட்டேன். ஒரே ஐடியா பேப்பர்லாம் அதுக்கு மேல இல்லை, நியூஸ் பேப்பர் இப்பவே வெட்டுங்க. இதோட சேர்த்து வெட்டிடலாம். அது அப்புறம் அழுகி போயிடும். பழுக்கும்னா சொல்லுங்க, அப்படியே வைக்கலாம்.
பழுக்கலாம். அதான் ஒரு நாள் கூட வெயிட் பண்ணி வச்சு மறுபடியும் நாளைக்கு ஈவினிங் தான் வெட்டலாம். கட்டி இதோட நல்லா பழுக்குதுன்னு பார்ப்போம்.
ம்,
அதுக்கு தான் சொல்கிறேன். இது பழுத்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் இன்னும் அந்த இதெல்லாம் இன்னும் இந்த கலர் வரணும்.
ஆமா,
சக்கை கலர் வந்து இந்த அதுக்கு பக்கத்தில் இருக்கு.
நீங்க டேஸ்டே பாத்தீங்களா? கொஞ்சம் வந்து அந்த துவர்ப்பு, ஃபுல்லா இனிப்பு இல்ல.
டேஸ்ட் நல்லா இருக்குல்ல தங்கம்? கார்த்தி, அது எல்லா பலாப்பழமும் நீ இங்க நீ கடையில சாப்பிட்ற வாங்கிட்டு வர பலாப்பழமே ஒரு சில இது வந்து டேஸ்ட் கம்மியா இருக்கும், இனிப்பு கம்மியா இருக்கும்.
ம்.
அது வந்து அது வளர்ற விதத்தை பொறுத்து தான். இப்போ கன்னியாகுமரியில வந்து வறுக்கச்சக்கன்னு சொல்லுவோம் இதை. இதுக்கு பேர் வந்து கன்னியாகுமரியில வந்து வறுக்கச்சக்கை. இந்த வறுக்கச்சக்கையிலேயே வந்து செம்பருத்தி வறுக்கன்னு ஒன்று இருக்கு. செம்பருத்தி வறுக்கன்னா அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ஆரஞ்சு கலர்ல இருக்கும். ஆரஞ்சு கலர்ல இருக்கும். சொலை வந்து பெருசா இருக்காது, இந்த சைஸ் தான் இருக்கும். இதோட பெரிய சொலை எல்லாம் இருக்குது. ஆனா சொலை வந்து சின்னதா இருக்கும். செம்பருத்தி வறுக்கைன்னு சொல்லுவாங்க. பயங்கரமான டேஸ்டா இருக்கும் செம்பருத்தி வறுக்க சக்கை. ஸோ அந்த மாதிரி எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டு. எல்லாம் ஒரே டேஸ்ட்ல பலாப்பழம் இருக்காது.
சரி, இது எவ்வளவுக்கு வாங்கினோம்?
150
இப்ப லாபமா நஷ்டமா?
எப்படியும் வந்து இதுல வந்து ஒரு கிலோ வந்துச்சுன்னா நமக்கு லாபம். இங்கேயே ஒரு கிலோ சொலை எடுத்தது வந்து 200 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அப்போ சொலை ஒரு கிலோவுக்கு மேலே வந்துடும். இது லாபம் தான்
இப்ப பாதி வெட்டி இருக்கிறோமா? இது அரை கிலோ இருக்குமா?
இருக்கும்.
இருக்கும். லாபம் தான்.
ஆமாம்,
சமந்துக்கிட்டு வந்ததுக்கு லாபம் தான்.
நம்மளா சுமந்துட்டு வந்தோம், வண்டி தானே சுமந்துட்டு வந்துச்சு. என்ன அப்புறம் இறங்கி வீடு வரைக்கும் நான் தான் தூக்கிட்டு வந்தேன். நீயா தூக்கிட்டு வந்த? கவின் தூக்கிட்டு வந்தான். நான் பேக் எடுத்துட்டு வந்தேன், கவின் தூக்கிட்டு வந்தான். எல்லாம் கணக்கு ஒன்று தான்.
இதனால் தாங்கள் சொல்ல வருவது என்னவென்றால்,
பலாப்பழம் வெட்டுற இந்த டாஸ்க் வந்து சக்சஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. கையில் வந்து எந்த அரக்கும் ஒட்டலை. காரணம் தேங்காய் எண்ணெய். இது தேங்காய் எண்ணெய் தான் தடவணும் இல்லை, ஏதோ ஒரு ஆயில், அதாவது வந்து அது கையில் தடவி இருந்தீங்கன்னா, இல்லைன்னா இதெல்லாம் கையெல்லாம் வந்து அது ஒட்டி அதுக்கப்புறம் போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆனா என்ன ஒரு ஃபெயிலியர்னா, எங்க வீட்டில் இருக்கிற வெட்டுக்கத்தி, தக்காளியை கூட வெட்டாத வெட்டுக்கத்தியை வந்து என்னை வந்து பலாப்பழம் வெட்டுறதுக்கு கொடுத்துருக்குறா. அது ஒன்று தான் நமக்கு ஒரு மாதிரி ஆச்சு, டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல.
இதெல்லாம் நீங்க ஏன் வீடியோல சொல்றீங்க இப்போ?
ஆமா, நீ ஒரு வெட்டுக்கத்தியை வந்து அந்த லட்சணத்துல மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்றேன். இல்லைன்னா அது இதுல இந்த இதுல தரையில போட்டாவது உரசி அதை வந்து கொஞ்சம் கூர்மைப்படுத்திருக்கலாம். கேட்டா தேங்காய் உடைக்கிறதுக்கு இந்த வெட்டுக்கத்தி தானே. ஆமா, தேங்காய் உடைக்கிறதுக்கு இந்த வெட்டுக்கத்தி போதும் தான். வீட்டுல வேற எதுவும் வெட்டுறது இல்லை.
அப்புறம்
அதான் சரிதான். நீ பலாப்பழம் வெட்டுறதுக்கு நம்ம 2 நாளாவே பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்ப நீ இப்பவே வந்து அதை ரெடி பண்ணிருக்கணும்ல.
அது என்ன ரெடி பண்றது?
அந்த சாணம் பிடிக்கிறது இதுல வச்சு எல்லாம் பிடிப்பாங்க. மொட்டை மாடியில வச்சு நீ பிடிச்சிருக்கலாம்.
நீங்களும் அதை பண்ணிருக்கலாம்.
எனக்கு தெரியாது இந்த மாதிரி வெட்டு கத்தி வெட்டாத கத்தியா இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அப்ப நம்ம வீட்டுல கத்தி எப்படி பாத்துக்கோங்க. இதுல இருந்து மிஸ்டர் சதீஷ்குமார் வீட்டுல என்ன வேலை செய்றீங்கன்னு தெரியுது.
இதுல இருந்து என்ன, இதுல இருந்து என்னன்னா, நான் தேங்காய் உடைக்கிறது நான் கிடையாது.
நம்ம வீட்டுல ஒரு கத்தி எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னா
ஆனா ஒண்ணு, தேங்காய் உடைக்கிறது எதுக்கு தெரியுமா? இந்த அம்மனி தேங்காய் உடைச்சு தேங்காய் தண்ணி குடிக்கிறதுக்கு அந்த தேங்காய் உடைக்கும். தேங்காய் திருவுறது நான் தான்.
நீங்க இதெல்லாம் டூப்பு,
அது எப்படி டூப் ஆகும்?
இதெல்லாம் டூப்பு டூப்பு, நம்பாதீங்க.
சரி நண்பர்களே, ஒரு பலாப்பழத்தை வந்து வெட்டியாச்சு. கொடைக்கானல்ல இருந்து வாங்கிட்டு வந்து திருப்பூர்ல வந்து ஒரு பலாப்பழத்தை வெட்டி இருக்கிறோம்.
நீங்க கொடைக்கானல்ல இருந்து தீன்னு என்ன தெரியுமா திருடி.
கொடைக்கானல் திருடிட்டு இருந்தோமா? கிலோ 30 ரூபா, 5.5 கிலோ இருந்துச்சு. அவங்க வந்து அந்த அரை கிலோ வந்து இலவசமா கொடுத்தாங்க. வெயிட் போட்டதுல 5.5 கிலோ வந்துச்சு. 5 கிலோவுக்கு மட்டும்தான் காசு வாங்கினாங்க. 150 ரூபா கொடுத்து தான் வாங்கினோம். கிட்டத்தட்ட இதுவே 3/4 கிலோ வந்திருக்கும்.
இது வந்து பாத்திரமே நல்லா வெயிட்டான பாத்திரம்,
இல்லை இல்லை, இது அரை கிலோவுக்கு மேலே இருக்கும்.
1/2 கிலோ.
சரி, அரை கிலோனா 100 ரூபாய்க்கு வந்துருச்சு. இங்கேயே ஒரு இருக்குது, இதுவும் ஒரு அரை கிலோ வந்துடும். கிட்டத்தட்ட 200 ரூபா. சரி, ஓகே, லாபம் தான். இன்னைக்கு இந்த பலாப்பழம் டாஸ்க் இத்தோடு முடிவடைந்தது. யாருக்கெல்லாம் பலாப்பழம் பிடிக்கும்?
எங்க வீட்டுக்கு வாங்க.
யாருக்கெல்லாம் பலாப்பழம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்டுல பலாப்பழம் தோட்டம் இருந்ததுன்னா எங்க வீட்டுக்கு வந்து கொரியர் பண்ணுங்க. ஆனா பலாப்பழத்தை சுளையெல்லாம் எடுத்து பேக் பண்ணி கொரியர் பண்ணுங்க. வெட்டுறதுக்கெல்லாம் தெம்பே இல்லை. நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம், பாய்.